எஸ்ஐஆர் என்றாலே திமுக வந்து அலறுது பதறுதுன்னு.
எஸ்ஐஆரை கண்டு திமுக பயப்படுவதாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி கூறியது குறித்து செய்தியாளர் எழுப்பிய கேள்விக்கு அமைச்சர் durai murugan பதிலளித்துள்ளார்.
விடுவித்து தகுதியானவர்கள் இடம்பெற வேண்டும் என எஸ்ஐஆர் வாக்காளர் சிறப்பு திருத்தம் இதற்கு முன்பு 8 முறை நடந்துள்ளது. எஸ்ஐஆர் என்றாலே திமுக வந்து அலறுது பதறுதுன்னு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு ஈவினிங் பேட்டி கொடுத்துருக்காரு சார்.
பரவாயில்ல, பிஜேபிக்கு நல்லா வக்காலத்து வாங்கியிருக்கிறார். அவருடைய பலம், அவருடைய ஆசீர்வாதம் அவருக்கு கிடைக்கட்டும்.
இப்போ எஸ்ஐஆர் குறித்து திமுக வந்து இந்த அலறுது பதறுதுன்ற மாதிரி ஒரு வேர்டிங்கை யூஸ் பண்ணியிருக்காரு.
அதறது பதறது இதெல்லாம் அவங்களுக்கு தெரிஞ்ச வார்த்தை. எங்களுக்கு தெரிஞ்ச வார்த்தை அஞ்சா நெஞ்சமும் நேர்மையும் தான். ஆகையினால எங்களுக்கும் அவளுக்கும் ஆயிரம் பல்வேறு வடிவத்தால் எட்டாது. என்னென்ன அந்த எஸ்ஐஆரால் என்னென்ன திட்டங்களை என்னென்ன செய்யலாம் என்றதை 1000 முறை விளக்கமாக எடுத்து சொல்லியாச்சு. அப்போவும் அவங்க மண்டியில் ஏறலான்னு என்ன பண்ண முடியும்?
முறைகேடாக இருக்கும் வாக்காளர்களை விடுவித்து தகுதியானவர்கள் இடம்பெற வேண்டும் என எஸ்ஐஆர் வாக்காளர் சிறப்பு திருத்தம் இதற்கு முன்பு 8 முறை நடந்துள்ளது. எஸ்ஐஆர் என்றாலே திமுக வந்து அலறுது பதறுதுன்னு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு ஈவினிங் பேட்டி கொடுத்துருக்காரு சார்.
பரவாயில்ல, பிஜேபிக்கு நல்லா வக்காலத்து வாங்கியிருக்கிறார். அவருடைய பலம், அவருடைய ஆசீர்வாதம் அவருக்கு கிடைக்கட்டும்.
இப்போ எஸ்ஐஆர் குறித்து திமுக வந்து இந்த அலறுது பதறுதுன்ற மாதிரி ஒரு வேர்டிங்கை யூஸ் பண்ணியிருக்காரு.
அதறது பதறது இதெல்லாம் அவங்களுக்கு தெரிஞ்ச வார்த்தை. எங்களுக்கு தெரிஞ்ச வார்த்தை அஞ்சா நெஞ்சமும் நேர்மையும் தான். ஆகையினால எங்களுக்கும் அவளுக்கும் ஆயிரம் பல்வேறு வடிவத்தால் எட்டாது. என்னென்ன அந்த எஸ்ஐஆரால் என்னென்ன திட்டங்களை என்னென்ன செய்யலாம் என்றதை 1000 முறை விளக்கமாக எடுத்து சொல்லியாச்சு. அப்போவும் அவங்க மண்டியில் ஏறலான்னு என்ன பண்ண முடியும்?
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.